நடிகை முன்னாடி போய் சுத்தாதீடான்னு யாரு? எதுக்கு ஓடி வருவான் ஆடி வருவான்? நம்ம வெற்றியை போற்றுவதற்கு ஓடி வருவான் ஆடி வருவான். வீரத்தை பத்தி பேசுறதுனால வீரனை உள்ள போட்டு வந்துட்டாப்ல. அந்த சுப்பிரமணிய சிவாவை நான் பிராமணன் என்று புறந்தள்ளினால் என் பிறப்பு பிழையாயிரும்டா, என் பிறப்பு பிழையாயிரும். சாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாடுகிறான். அவன்கிட்ட ஓன் ஜாதி என்னன்னு கேட்டா நீ மனித பிறப்பு தானடா. மானாமதுரை போர்க்காட்சி மட்டுமே ஒரு படம்டா. எடுத்து போட்டனா என்னடா, எத்தனை பாகுபலி, எத்தனை பிரிவு காற்று, எத்தனை பேர் என்னால எடுக்க முடியும்? வரலாற்றை மறந்து விட்ட ஒரு இனம், அது சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம் என்கிறார் ஹோசினி. வீரத்தை பத்தி பேசுறதுனால வீரனை உள்ள போட்டு வந்துட்டாப்ல. அந்த சுப்பிரமணிய சிவாவை நான் பிராமணன் என்று புறந்தள்ளினால் என் பிறப்பு பிழையாயிரும்டா, என் பிறப்பு பிழையாயிரும். சாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாடுகிறான். அவன்கிட்ட ஓன் ஜாதி என்னன்னு கேட்டா நீ மனித பிறப்பு தானடா. பென்னிக்கு வந்து பாக்குறாரு, இந்த ராமநாதபுரம், சிவகங்கை, இந்த மதுரை, இந்த மாவட்டங்களா வறண்டு கிடக்கிறத பார்த்து இங்க ஒரு அணையை கட்டுவோம்னு நினைக்கிறான். ஒரு திட்டத்தை கொடுக்குறான். வெள்ளக்காரன் காசு தரல, காசு இல்லைன்ட்டான். அந்த மகன் தன் சொந்த நாட்டிற்கு சென்று தன்னுடைய குடும்பத்தில் தனக்கு உரிய சொத்தை பிரித்து வித்து அந்த காசை எடுத்துக்கிட்டு வந்து அணையை கட்டுறான். தன் சொந்த சொத்தை விட்டு விட்டு வந்து எங்களுக்கு அணையை கட்டி கொடுத்தான். ஜெர்மனியில் இருந்து மதம் பரப்ப வந்த ஜோசப் பெஸ்கி தமிழின் மேல இருக்க பற்றின் காரணமாக வீரமா முனிவன் என்று தன் பெயரை மாற்றிக்கொண்டு தேம்பாவணி என்ற நூலை எழுதி தந்த அந்த பெருந்தகை ஜெர்மானியன் என்று புறந்தள்ளட்டா. தென்னிந்திய மொழிகள், South Indian language are Dravidian language தமிழை குறிப்பிடுறார். தென்னிந்திய மொழிகளில் பஞ்ச திராவிடர்கள் என்று பேர். விளையாட்டு வீரர் ராகுல் டிராவிட் அப்படின்னு அவர் இது பேரே வச்சுக்கிறார், ராகுல் டிராவிட். அவர் பேரே டிராவிட். நீ என்னுடைய அடையாளத்தை மறைக்க திராவிடன் கொண்டு வந்த. திராவிடம் என்பதே தமிழன் அல்லாதவன் வசதியாக வாழவும் ஆளவும் கொண்டு வரப்பட்ட ஒன்று. நாங்கள் திராவிடர்கள் என்று எண்ணுகிறவன் எனக்கு ஓட்டு போடாத. மானாமதுரை போர்க்காட்சி மட்டுமே ஒரு படம்டா. எடுத்து போட்டனா என்னடா, எத்தனை பாகுபலி, எத்தனை பிரிவு காற்று, எத்தனை பேர் என்னால எடுக்க முடியும்? நான் வென்று வந்து அரசு திரைப்படம் தயாரிக்கும்டா. இந்த படத்தை நானே தயாரிப்பேன். ஏன்னா உனக்கு படிக்கிற பழக்கம் இல்ல, பாக்குற பழக்கம், படம் பார்த்து கெட்டு போனேன். அதனால நானும் உனக்கு படம் காட்ட ஆரம்பிச்சேன். ஏதாவது ஒரு டாஸ்மாக் கடையில குடிக்கும் போது இடிஞ்சு விழுந்து ஒரு குடியாரன் செத்தான்னு பாத்திருக்கேடா. ஆனா படிக்க போகும்போது பிள்ளைக்கு பள்ளிக்கூட புள்ள பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுந்து மண்டையில் விழுந்து செத்து போதடா. என்னடா சொல்ல வரானே, அரசு பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளை அனுப்பாதையே செத்து போயிரும் கட்டடம் இடிஞ்சு, அதனால தனியார் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புன்றான். இது ஒரு ஆட்சி, இது ஒரு ஆட்சி முறை. இது திராவிட மாடல். இதுல டூ பாயிண்ட் ஜீரோ இந்த மாடலே பழைய இத்து போ உத்து போன மாடலா இருக்கு. அதுல ஈரோட்டு கடப்பாறைன்னு ஒருத்தர் தூக்கிட்டு வரப்பல. அதை நாங்க ஈஎம்பு தலை பேர்ச்சம்பளத்துக்கு போட்டு ரொம்ப நாளாச்சுன்னு தெரியாம அவர் ஆதா தூக்கிட்டு வராப்புல. பல நூறு ஆண்டுகளாக உரிமை இழந்து உணர்வை இழந்து அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழ் சமூகத்தின் விடுதலை என்கிற புனித கனவு, அதை வென்றே தீர வேண்டும் என்கிற லட்சிய வெறி. நாளைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சரா இருந்து பெரிய மாநாடு மாதிரி போட்டு என் பாட்டிக்கு பேசணும்னா என்ன பண்ணுவ நீ? பேசாம போயிருவேன் நினைக்கிறியா? அதானிக்கு துறைமுக இதை கொடுத்தாப்ல விண்ணூர்தி நிலையத்தை மகாராஷ்டிரால. அந்த அரசு என்ன செஞ்சது? அந்த விண்ணூர்தி நிலையத்திற்கு முன்னே பல நூறு கோடி போட்டு ஜல்லிக்கட்டு நடக்கிறதுக்கு வளாகம். நாங்க கேட்கல, நாங்க சவுக்கு கட்டையை கட்டி ஓட விடுவோம், தேங்காய் நாரை போட்டு ஓட விடுவோம், அதே போதும். அதுக்கு அனுமதி தான் கேட்டு அங்கே பல நூறு கோடியை போட்டு ஜல்லிக்கட்டு வளாகம் கட்டு. ஜல்லிக்கட்டுக்கு ஐயா கருணாநிதிக்கு என்ன சம்பந்தம்? மாடுபிடி வீரரா? இல்ல மாடை பிடிச்சி குத்துவாங்கனாரா கொம்புல? இல்ல என்னன்னு சொல்லு. அம்மா மணியம்மை பேர்ல மகளிருக்கு கல்லூரி வச்சிருக்கியே, மகளிர் குலத்தினுடைய மாணிக்கம் மணிமகுடம் என் பாட்டி வேலுநாச்சியார் பேர்ல ஒரு மகளிருக்கு கல்லூரி வச்சிருக்கியா? பல்கலைக்கழகம் வச்சிருக்கியா? வைக்க மாட்டா. ஆனால் அது நடக்கும். என்னைக்கு? அவ பேரன் அரியணையில் அமர்கிற போது அவ பிறந்த மண்ணிலே நீ மறைக்க முடியாது. ஏன் மறைக்க முடியாது? நெருப்பை குப்பையை போட்டு ஒருபோதும் மூட முடியாது. எங்க அண்ணன் பழனி பாபா சொல்ற, வீர மக்களை போற்றுங்கடா, வீரர்களை படிங்கடா, வீர வரலாறை படிச்சு அவன் பின்னாடி போங்கடா, நடிகன் பின்னாடி போய் சுத்தாதீங்கடா. யாரு? பழனி பாபாங்கிற புரட்சியாளன். அவனை முஸ்லீம்ன்றது துளுக்கு பேலுக்குதுன்னு அவனாடா, அவன் ஆப்கானிஸ்தானுக்கு போய் சொல்லு. யாரு? நம்ம ஐயா ஒரு போக்கு சமூக சீர்திருத்தவாதி நம்ம ஐயா ஈவேறு தான். இந்த ஆர் எஸ் எஸ் காரன் கூட எங்களை பாகிஸ்தானுக்கு தான் போய் சொன்னான், இவன் ஆப்கானிஸ்தானுக்கு போய் சொல்லிடுறாப்ல. நம்மளை கேட்கிறாப்ல, இது அவனாடா, அவனுக்கு இந்த நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? அது இருக்கட்டும், உனக்கு இந்த நாட்டுக்கு முதல்ல என்ன சம்பந்தம்? நீ யாரு முதல்ல? உன்னைய பாப்பா பாப்பாட்டிமான் எழுதிட்டானே, தமிழன் தாசிமான் எழுதிட்டானே, தமிழன் வேசிமான் எழுதிட்டானே, தமிழன் உன்னைய சூத்திரன் எழுதிட்டானே, பிராமணன் எழுதிட்டானே, பாப்பா எழுதிட்டானே. எந்த சாஸ்திரத்துல தமிழன் தாசிமான் எழுதியிருக்கு? அவர்கள் வகுத்த இந்த நாலு வர்ணத்திலே சூத்திரன்கிற வர்ணம் இந்திய நிலம் முழுமைக்கும் எண்பத்தஞ்சு விழுக்காடுங்கிற. அப்ப மராட்டிலையும் சூத்திரன் இருக்கான், மலையாளிலையும் சூத்திரன் இருக்கான், கன்னடர்லையும். ஆனா இவர் தமிழன் சூத்திரன், தமிழன் தாசிமான் எழுதியிருக்கான். ஆனா மேல உட்கார்ந்து அவர் என்ன, அவரை எழுதல. அப்ப ஒருத்தன் எந்திரிச்சு, அப்ப எங்களை தாசிமான் எழுதிட்டான், உங்களை எழுதல அப்படின்னு ஒருத்தன் கேட்கல. எப்படியாவது நம்ம வென்று ஆகணும். அதுக்கு ஒரு வழிதான் இருக்கு. இந்த பிள்ளைகள் நான் நிறுத்துற இடத்துல தயவு செய்து எங்களை சாதி மதம் பாத்துறாரு, அத போடாத. இந்த சாதிக்கார பயல சீமா நிறுத்திருக்கான், போடாத போடாதடா. எங்க கோட்பாடு ஒன்றுதான். எங்களுக்கு சாதி இருக்கா? இருக்கு. என்ன சாதி? விதியே விதியே என் செய்ய நினைத்தாய் என் தமிழ் சாதி என்ன பாடினால நம்ம பாட்டேன் பாரதி. அந்த தமிழ் சாதி நாங்கள் ஒரு தாய் பிள்ளைகள், தமிழ் தாயின் பிள்ளைகள், ஓர்குடி மக்கள், தமிழ் குடி மக்கள். எங்களுக்கு தேவரும் ஒன்றுதான், தேவேந்திரம் ஒன்றுதான், நாடாரும் ஒன்றுதான், கோணாரும் ஒன்றுதான். ஏன் அவன் தாய்மொழியும் வாய்மொழியும் என் தாய்மொழி வாய்மொழியும் ஒன்று. என் தாய் தமிழ், பேரன்பின் தாய், எல்லோரையும் ஆறத் தழுவி நேசிப்பவள், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றவள், பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக என்று பாடிய என் மொழி. எதுக்கு ஓடி வருவான், ஆடி வருவான்? நம்ம வெற்றியை போற்றுவதற்கு ஓடி வருவான், ஆடி வருவான்.
ஆடி வருவான். அவன் பேரை வெல்லும் போது வேலை எடுத்து காவடி எடுத்து ஆடுவான் பாரு. அப்ப என் பக்கத்துல அவனா ஆடுவான். நாம பிராமண கடப்பாறை வச்சு திராவிட கோட்டையெல்லாம் அடிப்பேன்னு சொல்லல, திராவிட குட்டியச்சவர் தகர்ப்பு இடிப்பேன்னு தான் சொல்லியிருக்கேன். நீ யா கோட்டைன்னு கற்பனை பண்ணிக்கிற? கொள்கை சொல்லி ஓட்டு கேட்க முடியுமா? உங்க ஐயா நம்ம ஐயா ஈவேரா பேரை சொல்லி ஓட்டு கேட்க முடியுமா உன்னால? சீமான் ஈவேராவை எதுக்குறான், நாம் தமிழர் கட்சியில எதுக்குறான், அவனுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு மேடையில பேச முடியுமா உன்னால? பேசுவியா? ஏன் ஒத்த ஓட்டு விட இங்க எந்த கொள்கை தலைவனுக்கும் கிடையாது.
திருவைகுண்டம் சட்டமன்ற தொகுதியின் சார்பாக திருச்சியில் பிப்ரவரி இருபத்தி ஒன்று நடைபெற இருக்கிற மாநாட்டிற்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை அண்ணனிடம் நிதி வழங்கப்படுகிறது. மாநாட்டை நாங்களே முன்னின்று நடத்துவதால் அந்த நிதியை நாங்களே பெற்றுக் கொள்கிறோம்.
ஜிஎஸ்டி மாதிரி இருக்கு, வரியை போட்டு எடுத்துக்கிட்டு திருப்பி இல்ல.